Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் நம்மளுக்கு மதிய சாப்பாடும் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க Geetha Samayal ஸ்பெஷல் ஃபுட்டு அஞ்சு வகையான இட்லி பொடி ரெடியாக இருக்குது. க கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி விட்றோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் நம்மளுக்கு மதிய சாப்பாடும் தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கு என்ன லஞ்சு கட்ட போகிறோன்னா, புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும். சாதம் வேக போட்டிருக்கேன். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு நான் வந்து வறுக்கிறதுக்கு வாணலி வச்சுருக்கேன். இந்த பக்கம் புளி புளி தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு வாணலி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், இதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டுமே ஹீட் ஆகட்டும். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். ஓகேவா? விசில் எடுத்து தோல் எடுத்துட்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. இப்போ ஹீட் ஆகட்டும். நல்லெண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. புளி தொக்குக்கு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். ஆல்ரெடி வந்து புளி தொக்கோட பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். புளி தொக்கு மட்டும் இப்போ ரெடி பண்ணால் போதும். இப்போ புளி தண்ணி நல்லா தண்ணியாக கரைச்சி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். ஏன்னா புளி சாதம் அப்போ தான் மணமாக இருக்கும். ரொம்ப ஒரு நேரத்தில் இந்த புளி சாதம் சாப்பிடும்போது கர கர கரன்னு இருக்கும். அது எதனால? அதெல்லாம் புளி தொக்கு கொதிக்காதனால. ஓகேவா? ஓ, இது ஒரு பக்கம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சிம்பிளாக பூண்டு தட்டி தான் செய்ய போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல் பூண்டு. ஓகேவா?
காலையில் டக்குன்னு நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், அவனுங்களுக்கும் ஈஸியாக சாப்பிட்ற மாரி இருக்கணும். குழம்பு சாதம்லாம் கட்டி கொடுத்தா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் பசங்க வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றவங்க எடுக்கவும் மாட்டுறாங்களாம். அது தனியாக ஒரே லஞ்சாக சாப்பிட்டு வர்றது பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அவனுங்களுக்கு வரைக்கும் நான் அவங்க கேட்ட மாரி ரெடி பண்ணி கொடுத்துட்றது. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்கு சாதம் வேறு வெந்துருச்சு, வடிக்கணும். இப்போ புளி தொக்கும் நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். நான் புளி சாதம் பவுட்ரு ரெடி பண்ண பாருங்க, அதுலேயே வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன். அதனால் நான் பெருங்காயம் தூள் இப்போ போடல, அவ்வளோதான். இப்போ சாதத்தை வடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ரோஸ்ட் ஆனால் உருளைக்கிழங்கு ரெடி. இந்த பக்கம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் திக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் சாப்பாட்டில் ஊற்றும் போது கெட்டும் போகாது. முன்னெல்லாம் புளித்தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைப்பேன். அதனால் புளித்தொக்கு ரெடி பண்ணி பாட்டிலில் வச்சுக்கிட்டா சாதம் மட்டும் வடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பசங்களுக்கு நான் இந்த பவுட்ரு ரெடி பண்ணோன்னே ரொம்ப ஈஸியாகிடுச்சு எனக்கு. பவுட்ரு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புளித்தொக்கு ரொம்ப ஈஸி. புளித்தொக்கு ரெடி பண்ணிவிட்டு அந்த பவுட்ரு மட்டும் சாதத்தோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக கோயிலில் நம்ம செய்வோம்ல அந்த டேஸ்ட்டு சூப்பராக வரும். ரைஸ் வந்து நீங்கள் பதமாக வடிக்கணும். புளி சாதம் இந்த மிக்ஸ் பண்ணுற சாதத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ரைஸ் வடித்தா தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து கொல கொலன்னு வடிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது மாதிரி ஒட்டுற மாரி இருக்கும். இதுக்கு கொஞ்சம் உதிரியாக தான் இருக்கணும் எப்பயுமே. இப்போ வந்து பசங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுனால எப்படி செய்யணுன்ட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் ட்ரைனிங்கும் வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து நானே எங்கள் அக்காவெல்லாம் நல்லா தான் சமைப்போம்.
சமையல் அப்படியே நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா ஒவ்வொரு டேஸ்ட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நிறைய நிறைய செய்வாங்க. நிறைய நிறையனா இருபத்தஞ்சி கிலோ ஐம்பது கிலோ அப்படி செய்வாங்க. நிறைய நிறைய கல்யாண வீட்டுக்கும் செய்வாங்க. ரீசெண்டாக லாஸ்ட்டாக வந்து கல்யாண வீட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஷூட்டிங்கில் தான் சமையல் வேலை. அதுக்கப்புறம் வந்து காலேஜு காலேஜில் வானகரத்தில் அந்த எம்ஜிஆர் காலேஜ் இருக்குது பாருங்க, அங்கே சமைச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கல்யாண வேலைக்கு சமைக்க ஆரம்பித்தார். சமையல் சூப்பராக செய்வார் அப்பா. இப்போ பாருங்கள், புளித்தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு அந்த புளித்தொக்கு ஃபுல்லாக சுண்டிட்டு மே மேலே வந்து அந்த எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? அம்மாவும் சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவும் நல்லா சமைப்பாங்க, நானும் நல்லா சமைப்பேன். அந்த இது ஜீன் வந்துடும் போல் இருக்குது, சமையலோட ஜீனு. இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சா சாதம் வடிச்சு வடித்து விட்டுருக்கேன். ஆனால் வந்து இன்னும் ஆற வைக்கலை. ஆற வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா வரும். இப்போ வந்து பீட்ரூட்டுக்கு பொரியல், பீட்ரூட் பொரியல், மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், சிறுக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட் பொரியலுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வதக்கி விட்டுட்டு பீட்ரூட்டை சேர்த்துடலாம். ஏன்னா வெந்துட்டுருக்கோம், அதுக்கு தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து புளி சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் கிளறின சாதம்னா எங்கள் வீட்டுக்காரருமே சாப்பிடுவார். குழம்பு சாதத்தோடு அவருக்கே கிளறின சாதம்னா பிடிக்கும். அதனால் எப்பயுமே வந்து செய்யும் போது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே செஞ்சுப்போம். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் வச்சுப்போம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து புளி தொக்குக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம், அதனால் சாதத்துக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கு கூட போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் உப்பு வேண்டாம்.
இப்போ வந்து புளி சாதம் பவுட்ரு எவ்வளோ சாதத்துக்கு தேவையோ நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து கோயிலில் வாங்குவோம் தெரியுமா, அதே போல் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக புளி சாதம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து உப்பு புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. பசங்களுக்கு இப்போ கட்டிடலாம். பவுட்ரு போட்டால் வேணும்னா நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கணும். இப்போ வந்து சாப்பாடை கட்டிடலாம் பசங்களுக்கு. அவ்வளோதான், சாப்பாடு கட்டியாச்சு. பசங்களை ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் தொட்டுக்க, ஸ்நாக்ஸுக்கு வந்து மாதுளம்பழம் கொடுத்துருக்கேன். இப்போ பீட்ரூட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருக்கேன். சிரிக்கிற பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு தட்டி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்கட்டும். காய் வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போ வந்து வெங்காயமும் பாதி வதங்கிடுச்சு. ஒரு கட்டு சின்ன கட்டாக தான் இருந்தது, பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட மண் நல்லா ஒரு அஞ்சாறு தடவை கழுவி எடுத்தேன். இலை வந்து பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் நிறைய மண் நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சேன். காலையிலேயே எடுத்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் அப்படியே ஊற போட்டுட்டேன். அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் நல்லா வரும்னு சொல்லிட்டு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், மூட தேவையில்ல, அப்படியே வேகட்டும். நம்மளுக்கு பீட்ரூட் ரெடி ஆகிட்ருக்கோம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். மாங்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சுட்டேன். பருப்பு, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு விசில் விட்டு வச்சுருக்கேன். நம்மளுக்கு பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சாம்பாரை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் போட்டிருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். கீரை வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ வந்து பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். கீரைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வெந்துட்டுருக்கோம். இந்த பக்கம் சாம்பாருக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி வந்து ட்ரை ஆகட்டும். கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, நல்லா தலை தலைன்னு இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். ஆல்ரெடி வந்து நான் பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். தக்காளி கூட அதிலேயே போட்டுட்டேன். தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம், கட்டு பெருங்காயம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு, ரெண்டு முருங்கைக்காய், ரொம்ப நாள் ஆச்சு மாங்காய் முருங்கைக்காய் போட்டு நம்ம சாம்பார் வச்சு. வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த பக்கம் பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பருப்பு தண்ணி மட்டும் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வெந்து வரட்டும். ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், மாங்காவை சேர்த்துடலாம். ஒரு மாங்காய், ஒருத்தர் எங்கள் வீட்டில் மாங்காய் பிரியர் இருக்கார்ல, பெரிய மாங்காவாக இருந்தது. இந்த ஒரு சைடு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் அவருக்கு சாப்பிட்றதுக்கு. நெல்லிக்காய், மாங்காய், பைனாப்பிள்லாம் எங்கள் சின்ன புள்ள புளிப்பு. ஆனால் நான் சின்ன வயசில் நல்லா சாப்பிடுவேன் நானும். அதேமாரி அவனும் சாப்பிட்றான். கொஞ்சம் சாம்பாருக்கு உப்பு பத்தலை. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சான்னு வச்சுக்கோங்க, சூப்பராக மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ மாங்காய் வெந்துட்டுருக்கோம், பாதி தான் வேகணும். நல்லா மணம் சூப்பராக வருது மாங்காவும் முருங்காவும். என் சின்ன பிள்ளைக்கு இன்றைக்கி மாங்காய் முருங்கைக்காய் சாம்பாருன்னு தெரியாது, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? மாங்காய் வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டுருவார். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணியில் ஊற போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நல்லா அம்மியை கழுவிட்டு உப்பு மிளகாத்தூள் வச்சு நச்சு சாப்பிடுவார். அது வந்து நம்மளுக்கு புளிப்பு அவ்வளோவா எடுக்காதான், டேஸ்ட் வந்து அப்படி இருக்குமா, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்குமே கொடுப்பாரு. இப்பயும் நம்ம கல்யாணம் ஆகி பாப்பாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி டி நகருக்கெலாம் போனான்னு வச்சுக்கோங்க, பைனாப்பிள் மாங்காய்லாம் நல்லா வாங்கி சாப்பிடுவேன். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பல்லு சரியில்லை, லைட்டாக பூசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ கூட நம்ம கை சும்மா இருக்காது, சாப்பிட்ருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.